Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சொந்தக்காரங்க கிட்ட பழகும்போது இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க, இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். அன்பான சொந்த பந்தங்களுடன் வாழும் வாழ்க்கை என்பது சொர்க்கத்தில் இருப்பதை போன்றது. உங்களின் மீது உண்மையான அக்கறையும் அன்பையும் வைத்திருக்கும் உறவுகள் உங்களை சுற்றி எப்போதுமே இருப்பார்கள். அவர்களுடன் ஆரோக்கியமான தொடர்பில் இருக்க வேண்டியது முக்கியம். உறவினர்களுடனான உறவை சரியாக கையாள்வது எப்போதும் மிகவும் மென்மையானது. ஏனென்றால் நாம் அன்பு, பொறுமை மற்றும் புரிதலை சமநிலைப்படுத்த வேண்டும். நாம் எவ்வளவு கவனமாக இருக்க முயற்சி செய்தாலும் இந்த இணைப்புகளை கஷ்டப்படுத்தக்கூடிய சில தவறுகளை செய்யும் ஒரு நேரம் எப்போதுமே வரும். உறவுகளுக்குள் சில பிரச்சனைகள் ஏற்படுவது பொதுவானது. இருப்பினும் அதை தடுக்கவும் தவிர்க்கவும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். உறவினர்களுடன் பழகும்போது பெரும்பாலும் தங்களை அறியாமல் செய்யும் பொதுவான தவறுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது, அதாவது நம் உறவினர்கள் எப்பொழுதுமே நமக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று கருதுவது எளிதானது. இந்த அனுமானம் அவர்களின் உணர்வுகள், தேவைகள் மற்றும் பங்களிப்புகளை புறக்கணிக்க வழிவகுக்கும். உறவினர்களை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் போது அவர்களை பற்றி யோசிக்க தவறிவிடுகிறீர்கள். நன்றியை வெளிப்படுத்த தவறினாலும் அல்லது தொடர்பில் இருக்க முயற்சி செய்யாவிட்டாலும் குடும்ப உறுப்பினர்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது காலப்போக்கில் பிணைப்பை மற்றும் உறவை பலவீனப்படுத்தும். சொந்தங்களிடையே அன்பை பரப்புவதும் பாராட்டுக்களை காட்டுவதும் அர்த்தமுள்ள இணைப்புகளை பராமரிக்க முயற்சி செய்வதும் முக்கியம். நீங்கள் சிறந்த நோக்கங்களை கொண்டிருந்தாலும் உறவினர்களுடன் பழகும்போது எல்லைகளை மீறுவது ஒரு பொதுவான தவறு. கோரப்படாத ஆலோசனைகளை வழங்குதல், தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுதல் அல்லது அவர்களின் வாழ்க்கையில் தலையிடுதல் ஆகியவை ஊடுருவும் செயலாக உணரப்படலாம். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரின் தனிப்பட்ட இடத்தையும் சுயாட்சியையும் மதிப்பது முக்கியம். அவர்கள் தங்கள் சொந்த முடிவுகளையும் தேர்வுகளையும் செய்ய அனுமதிக்க வேண்டும். இல்லையெனில் இது உறவுகளுக்குள் வெறுப்பு மற்றும் விரிசலை ஏற்படுத்தலாம். ஒரு குடும்ப உறுப்பினரை இன்னொருவருடன் ஒப்பிடுவது அல்லது வெளிநபர்களுடன் ஒப்பிடுவது உறவுகளுக்குள் எப்போதுமே தீங்கு விளைவிக்கும். கல்வி சாதனைகள், தொழில் வெற்றிகள் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையை ஒப்பிடும்போது அத்தகைய ஒப்பீடுகள் பொறாமை, வெறுப்பு மற்றும் போதாமை உணர்வுகளுக்கு வழிவகுக்கும். இங்கு எல்லா நபர்களும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தகவல் தொடர்பு ஒவ்வொரு உறவுக்குமே மிக முக்கியம். தகவல் தொடர்பு இல்லாமல் இருப்பது குடும்ப இயக்கவியலில் ஒரு பொதுவான தவறு. உணர்வுகள், கவலைகள் அல்லது பாராட்டுக்களை வெளிப்படுத்த தவறினால் தவறான புரிதல்கள் மற்றும் உணர்ச்சி ரீதியான தூரம் ஏற்படலாம். இது உறவில் சிக்கல்களை ஏற்படுத்தலாம். மேலும் தீர்க்கப்படாத மோதல்கள் பொதுவான மோசமான தகவல் தொடர்புகளிலிருந்தே இது வருகிறது. அதனால் ஆரோக்கியமான தகவல் தொடர்புகளை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள்.
உங்கள் உறவினர்களின் தேர்வுகள், வாழ்க்கை முறைகள் அல்லது முடிவுகள் மீது தீர்ப்புகளை வழங்குவது உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். அது அவர்களின் வாழ்க்கை பாதை, காதல் துணை அல்லது வாழ்க்கை தேர்வுகளை விமர்சிப்பதாக இருந்தாலும் தீர்வு மனப்பான்மை பதற்றத்தையும் தற்காப்பு தன்மையையும் உருவாக்கும். அதற்கு பதிலாக பச்சாதாபத்தையும் புரிந்து கொள்ளுதலையும் பயிற்சி செய்யுங்கள். அவர்களின் பார்வையிலிருந்து சூழ்நிலைகளை பார்க்க முயற்சிக்கவும் மற்றும் விமர்சனத்தை விட ஆதரவை வழங்கவும். கடந்த கால வெறுப்பு மற்றும் குறைகளை வைத்திருப்பது குடும்ப உறவுகளை விஷமாக்குகிறது. உறவுகளுக்குள் முரண்பாடுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் இருப்பது இயற்கையானது. ஆனால் நீங்கள் அத்தகைய வெறுப்புகளை மனதிற்குள் வைத்திருக்கும் போது அது குணம் அடைவதையும் மன்னிப்பதையும் தடுக்கிறது. இதனால் உங்கள் உறவினர்களுடன் சகஜமாக உங்களால் உறவு கொள்ள முடியாது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.